வணக்கம் நண்பர்களே. இரவில் 2 இல்லைனா 3 முறை எழுந்து சிறுநீர் செல்ல வேண்டிய நிலை இருக்கிறதா? தூக்கம் சரியாக வராமல் இருக்கா? உடல் சோர்வாக இருக்கா? காலையில் எழுந்ததும் தலைவலி, பதட்டம், இது வயதான பிறகு வரக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனை தாங்க. ஆனால் இதுக்கு வீட்டில் இருக்கிற ஒரு எளிமையான பழம் தீர்வாக இருக்க முடியும் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? அது உண்மைதாங்க. அந்த பழந்தாங்க வாழைப்பழம். ஆனால் இதை எப்படி, எப்பொழுது, எவ்வளவு சாப்பிட்றோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள் தெரியும். உங்களுடைய ஆயுளும் கூட செய்யும். இரவில் அதிகமாக சிறுநீர் போக காரணம் என்ன? முதியவர்களிடம் இரவில் சிறுநீர் அதிகமாக வர காரணங்கள் பலவிதம் இருக்கிறது. அதில் முக்கியம் அந்த மூத்திரப்பையுடைய பலவீனங்கள், அதே மாதிரி புரோஸ்டேட் பிரச்சனை, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அதே மாதிரி சர்க்கரை நோய், இரவில் அதிக அளவில் தண்ணீர் குடிப்பது, உப்பு அதிகமான உணவுகள் உண்றது, தூக்கமின்மை, மன அழுத்தம், இந்த எல்லாத்துக்குமே ஒரே நேரத்தில் மென்மையான உதவி செய்யக்கூடிய ஒரு பழந்தாங்க வாழைப்பழம். வாழைப்பழம் எப்படி உதவுகிறது அப்படின்னு பார்க்கலாம். வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள், அதாவது பொட்டாசியம், உடம்புல இருக்கிற அதிக நீரை சரியான முறையில் வெளியேற்றதுக்கு இது உதவுகிறது. அந்த மூத்திரப்பை தசைகளை வலுப்படுத்துறதுக்கும் இந்த வாழைப்பழம் உதவி பண்ணுது. அடுத்து இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் நரம்புகளை அமைதிப்படுத்துறதுக்கும் மூத்திரப்பையை அவசர சிக்னல் அனுப்புவதை குறைக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த ட்ரைப்டோபன் இது தூக்க ஹார்மோன், அதாவது மெலட்டோனினை உருவாக்குறதுக்கு உதவுது. ஆழ்ந்த தொடர்ச்சியான தூக்கம் கிடைக்க ஆரம்பிக்கும். நாலாவது, இதில் இயற்கையாகவே நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. மலச்சிக்கலை குறைக்கிறதுக்கும் வயிற்றில் அழுத்தத்தை குறைக்கும் பொழுது மூத்திரப்பை அழுத்தமும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதனால் அடிக்கடி நீங்கள் எந்திரிச்சு யூரின் போகிறத இது தடுக்க செய்யும். அடுத்து வாழைப்பழத்தை எப்போது சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இரவு சாப்பாட்டுக்கு பிறகு உடனே சாப்பிடக்கூடாது. படுக்கிறதுக்கு முன்னாடியும் அதிகமாக சாப்பிடக்கூடாது. வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடிய சரியான நேரம் என்னென்னா மாலை 6:30 மணி, அதாவது 6:30 இருந்து 7:30 மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். அதாவது இரவு உணவுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே வாழைப்பழத்தை சாப்பிட வேண்டும். எப்படி சாப்பிட வேண்டும்?
3 சரியான முறைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். முறை 1 என்னென்னா, ஒரு சிறிய நேந்திர வாழைப்பழத்தை எடுத்துட்டு அதை நீங்கள் மெதுவாக நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். மிகவும் மெதுவாக மென்று சாப்பிட வேண்டும். இரண்டாவது முறை என்னென்னா, தூக்கம் வராதவர்களுக்கு அரை வாழைப்பழம்ங்கிறது போதும். அது கூட ஒரு கப்பு சூடான பால், அதாவது சர்க்கரை இல்லாமல் நீங்கள் இதை வாரத்தில் 3லேருந்து 4 நாட்கள் மட்டும் கண்டிப்பாக எடுக்கணும். அதாவது அரை வாழைப்பழம் போதும், சூடான ஒரு கப் பால். அடுத்து மூணாவது முறை என்னென்னா, சர்க்கரை இருக்கிறவங்க, ஸோ அவங்களுக்கு டவுட் இருக்கும்ல, வாழைப்பழம் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்னு. ஸோ சர்க்கரை இருக்கிறவங்க அரை வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அது கூட ஊற வைத்த 4 இல்லைன்னா 5 பாதாமை சேர்த்து சாப்பிடலாம். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய பகுதி என்னென்னா இந்த பகுதி தாங்க. இதில் யாரெல்லாம் கவனமாக சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சர்க்கரை அளவு அதிகமாக உள்ளவங்க தினமும் முழு பழம் சாப்பிட்றத தவிர்க்க வேண்டும். அரை பழம் போதும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் சின்னதாக ஒரு அட்வைஸ் வாங்கிட்டு சாப்பிட்றது உங்களுக்கு இன்னும் ஒரு சிறப்பான ஒரு ஆரோக்கியம் கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க, அதாவது கிட்னி ப்ராப்ளம் சொல்லுவோம். கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய மருத்துவரிடம் நீங்கள் கேட்ட பிறகு தான் நீங்கள் சாப்பிடணும். அதே மாதிரி இரவில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இரவு நேரத்தில் நீங்கள் வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா சளி அதிகமாகும். ஸோ குளிர்காலத்தில் இரவு நேரத்தில் சாப்பிட்றத மிகவும் தவிர்க்க வேண்டும். மாலை நேரத்தில் முடிஞ்ச அளவு சாப்பிட்டு முடிச்சிருங்க. அடுத்து தவிர்க்க வேண்டிய ஒரு 3 தவறுகளை நம்ம பார்க்கலாம். இரவில் 8 மணிக்கு பிறகு அதிகமாக தண்ணீர் குடிக்கிற பழக்கத்தை தயவு செய்து தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி வாழைப்பழத்துடன் தயிர், ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. அதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இரவு உணவில் அதிக அளவு உப்பு சேர்க்கக்கூடாது. இவை எல்லாமே இரவில் சிறுநீர் போகிறதுக்கான பிரச்சனைகளை அதிகரிக்க செய்யும். ஸோ இந்த 3 தவறுகளை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இது கூடவே கூடுதலான ஒரு டிப்ஸ், 3 டிப்ஸ் சொல்கிறேன். நல்ல தூக்கத்திற்கான 3 டிப்ஸ். படுக்கும்போது மொபைல் ஃபோன்களை பார்க்க வேண்டாம். கால்களை சற்று உயர்த்தி படுங்க. அது எதுக்கு பண்ணணும்னா, கால்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் ஏற்படுறதுக்காக கால்களுக்கு கீழே 2 தலகாணியை வச்சுட்டு அதுக்கு மேலே கூட கால்களை நீட்டிட்டு நீங்கள் படுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் சிறுநீர் கழித்து தூங்க செல்ல வேண்டும். இதை கண்டிப்பாக இந்த 3 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல தூக்கம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
நண்பர்களே, மருந்து இல்லாமல் வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு எளிமையான பழம் வாழைப்பழம். சரியான முறையில் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இரவில் அமைதியான தூக்கம் வரும். அடிக்கடி சிறுநீர் செல்லும் தொந்தரவும் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.